10க்கு 7:06க்கு க்ளோஸ் பண்ணியிருக்கிறார் அவர். இப்போ தான் பேசணும். அப்புறம் அந்த டூ வீலர்ஸ் நிறைய வந்திருக்கிறாங்க போலங்க. அவங்க வந்து இவரை சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வண்டி வரக்குள்ள போயிடுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அவர் ஓப்பன் பண்ணியிருக்கிறார். அது பண்ணியிருக்கக்கூடாது.
சார், உள்ளூர் மக்கள் சொல்றதும் ரயில்வேயினுடைய விளக்கமும் முரண்பாடா இருக்கு.
என்ன சொன்னாங்க? நான் இப்போ ஜிகேட்ட பேசினதை தான் நான் சொல்கிறேன்.
இல்ல சார், அதாவது ரயில்வே கேட்டை வந்து அவர் மூட முற்பட்டார், ஆனா வேன் ஓட்டுநர் வந்து நான் கிராஸ் பண்ணிடுறேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி தெற்கு ரயில்வேயினுடைய விளக்கத்துல கொடுத்திருக்கு. உங்களுடைய விசாரணையில என்ன தெரிய வருது?
அதே தான் இப்போ ஜிகேட்ட பேசின போதும் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாரு. பப்ளிக் வந்து டூ வீலர்ஸ் நிறைய இருந்திருக்கிறாங்க. எங்கள் சீக்கிரம் போயிடுறோம், வண்டி வரக்குள்ளே நாங்கள் போயிடுறோம், திறந்து விடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மிரட்டியிருக்கிறாங்க போல். அதனால் அவர் திறந்துருக்கிறார்.
இல்ல, அவர் மது அருந்திருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
இல்லை, அது செக் பண்ணது தெரியும்.
சார், கேட் கீப்பர் பேர் என்ன? அவர் எத்தனை மாதம் எங்க பணியில இருக்காரு? அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்?
பங்கஜ் சர்மா 2 இயர்ஸாக ஜிகே ஒர்க் பண்ணுறார். ரெகுலராக அவர் ஜிகே தான். அது எந்த ஸ்டேட்டுன்னு எனக்கு தெரியல. அவர்
Sir name one sir record பண்ணுங்க.
Pankaj Sharma.
Pankaj Sharma.
Ravi.
Sir, எங்களுக்கு சிக்னலே முதல் வரலன்னு அவருடைய முதல் கட்ட விசாரணையில தெரிவிச்சிருக்காரு.
நோ, நான் இப்போ செக் பண்ணியாச்சு. பிஎன் நம்பர்லாம் வாங்கியிருக்கிறாரு. எஸ்எம் ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாரு. இவர் அக்னாலஜ் பண்ணியிருக்கிறாரு.
சார், அவர் மேல என்ன நடவடிக்கை?
அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
சார், இந்த பகுதியில் போக்குவரத்து சரி செய்ய எத்தனை மணி நேரம் ஆகும்? என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறீங்க?
இது இப்போ ஓஹெச் தான் மெயினாக அஃபெக்ட் ஆச்சு. இப்போ கிளியரன்ஸ் கொடுத்தாச்சு. இன்னும் 10-15 மினிட்ஸ் எல்லாமே முடிஞ்சு போயிடும்.
சார், என்ன நிவாரணம் சார் அறிவிச்சிருக்கோம் ரயில்வே சார்பில்?
ஆக்சுவலாக வந்து 5 lakhs for ஹெட்டுக்கு, கிரீவஸ் இன்ஜுரிக்கு 2.5 lakhs, normal இன்ஜுரிக்கு 50,000. அது இமீடியட்டாக
துறை ரீதியா என்ன நடவடிக்கை எடுப்பீங்க சார் அவர் மேல?
துறை ஏரியா சஸ்பெண்ட் பண்ணியாச்சு ஆல்ரெடி.
இல்ல சஸ்பெண்டோட அது போதுமா
இல்லை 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 இல்லை, அது நாங்கள்
எதிர்காலத்தில் இது போல் நடக்காம இருக்கிறதுக்கு ரயில்வே துறை சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
இதே தான். இது இப்போவே வந்து ப்ராப்பராக ப்ரொசீஜர் தான் பண்ணியிருக்கிறாங்க. பட் இவர் இந்த பப்ளிக் ஆல்சோ should கோஆப்ரேட்னா, பப்ளிக் வந்து ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போயிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே இருந்திருக்கிறாரு. நிறைய
திறந்திருந்தப்ப சிக்னல் எப்படி
எதில் இல்லை, இது நான் இன்டர்லாக் கேட் இல்லையா, அதனால் வந்து ஒன்லி பிஎன் எக்ஸ்சேஞ்ச் வரும் நம்பர். எஸ்எம் இந்த மாதிரி நான் வண்டி விட போகிறேன்னு சொல்லுவார். இவர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும் அந்த டைமில். அதுதான் பண்ணியிருக்காரு. 7:06க்கு அதான் பண்ணியிருக்கிறாரு. ரெக்கார்டு படி அப்படி தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு இது பண்ணதுக்காக ஒரு நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ப்ரைவேட் நம்பர்னு சொல்லுவாங்க. அது வேறு யாருக்கும் தெரியுது, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அது என்ன நம்பர், எஸ்எம் ஒரு நம்பர் சொல்லுவார், இவர் ரெக்கார்ட் பண்ணுவார், இவர் ஒரு நம்பர் சொல்லுவார், அவர் ரெக்கார்ட் பண்ணுவார். ஸோ அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். நான் வந்து கேட்டு க்ளோஸு போகலான்ட்டு ட்ரெயின் விட்டுருக்காங்க.
இப்போ
சார்? பப்ளிக் சொன்னா திறந்து விட்டுருவாரா? அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? உங்க புரோட்டோகால் நீங்க சொல்லலையா அவர்கிட்ட?
அதுதான் நான் அவரை சத்தம் போட்டுட்டு, நீ ஏக்கு திறந்த இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையில் கொண்டு விட்டுருக்கேன்னு திறக்கவே கூடாது ஆக்சுவலாக.
சார், இப்போ டிரைவர் வந்து அது மாதிரி அந்த மாதிரி சார் டிரைவர் வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைன்னு சொல்றாரு. நான் வந்து இல்லை, அந்த டிரைவரே இப்போ ஒரு வாக்குமூலம் ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு.
என்ன மாதிரி சம்பவம்?
அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை.
நான் இப்போ ஜிகேட்ட பேசினல அவர் சொன்னது, இப்போ தான் பேசினேன்.
இல்லை சார், அதே டிரைவர் சார், அதே டிரைவர் சொல்றாரு.
இன்லாக் சிஸ்டம்னா என்ன சார்? இப்போ இன்லாக்னு சொன்னீங்க, இன்லாக் சிஸ்டம்னா என்ன? இன்டர்லாக் சிஸ்டம்னா
இன்டர்லாக்னா வந்து ஒவ்வொரு கேட்டும் அந்த பக்கத்து ஸ்டேஷனோட வந்து இன்டர்லாக் பண்ணிடுவாங்க. சிக்னல் இருக்கும். ஸோ சிக்னல் கிளியர் ஆனால் தான் அவங்க எஸ்எம் வந்து வண்டியை விட முடியும்.
நான் இன்டர்லாக்னா அந்த மாதிரி இருக்காது. ஒன்லி இந்த பிஎன் எக்ஸ்சேஞ்ச் சிஸ்டத்தில் பண்ணுவாங்க.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்திருக்கா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம்.
சார், இங்க சிக்னல்கள் இல்ல, ஒரு தொலைபேசி மூலியமா தான் அவருக்கு சொல்லுவாங்க. ஒரு தடவை சிக்னல் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, உண்மையா அது?
ஃபோன் ரெகுலராக டெடிக்கேட்டட் ஃபோன் இருக்குது ஒவ்வொரு எஸ்எம்முக்கும் ஜிகே கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு. அதுபடி தான் பண்ணியிருக்கிறாங்க.
சார், ட்ரெயின் எந்த வேகத்துல வந்து வேனை இடிச்சது சார்? ஏன்னா வேன் வந்து ரொம்ப மோசமா சிதைஞ்சிருக்கு.
I think 95 kilometre.
95 kilometre வேகத்துல வந்திருக்கு.
சரி, இந்த பகுதியில் என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? ரயில்வே தண்டவாளங்களுக்கும் மின் கம்பம், மின்சாரம்
இதில் ஒன்லி ஓஹெச் தான் மெயினாக பாதிச்சிருக்குது. அது கரெக்ட் பண்ணிட்டாங்க.
கரெக்ட் பண்ண இது எத்தனை மணி நேரம் ஆகும்?
எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
ஆல்ரெடி ஆயிடுச்சு, ரெக்டிஃபை ஆயிடுச்சு.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் இருக்கும் உங்களுக்கு?
அடுத்த கட்டம்னா இப்போ எங்கள் ப்ராப்பராக டிஆர் என்கொயரி, பிளட் சாம்பிள்லாம் எடுத்துருவாங்க.
அடுத்து இப்போ விசாரணை பண்ணிட்டீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க, என்ன ரிப்போர்ட் எடுப்பீங்க?
எடுத்துகிட்டு என்னென்ன ப்ரொசீஜரோ அது படி பண்ணுவோம்.
எத்தனை ட்ரெயின் கேன்சல் ஆயிருக்கு? எத்தனை ட்ரெயின்ஸ்
எதுவுமே கேன்சல் ஆகலை, ரெகுலேட் ஆகிருக்குது. 5 ட்ரெயின் ரெகுலேட் ஆகிருக்குது. இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுவோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெயின் சார் இந்த லைன்ல இப்போ நமக்கு எத்தனை ட்ரெயின் ஏதாவது பாதிப்புகள், ரயில்வே பாதிப்புகள்,
எப்போலேருந்து?
இது அதான் 5 ட்ரெயின் ரெகுலேட் பண்ணியிருக்கிறோம்.
ட்ரெயின்கள் செல்லாமல் எத்தனை ட்ரெயின்?
5 train regulate.